வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு மெத்தடில் நம்பர் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு நூறு சதவீதம் உண்மையான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா ரேண்டமாக ரெண்டு நம்பரை கொண்டு வரது கிடையாது. நம்ம முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களை மாதிரி தான் நானும் வந்து ப்ளே பண்ணி அதுலேருந்து நம்ம எடு லாபம் எடுக்கிறோம் இல்லையா? அப்போ இருக்கும்போது நம்ம ஏனோ தானோன்னு ஒரு நம்பர் கொண்டு வருவோமானா கண்டிப்பாக கொண்டு வர மாட்டோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி உங்க உங்களுடைய காசு மேலே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கோ அதே மாதிரி எனக்கும் என்னுடைய சேனல் என்னுடைய சப்ஸ்கிரைபர் மேலே இருக்க ஒரு மரியாதை கண்டிப்பாக இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அவங்கள தோற்கடிக்கிறதுக்கு நான் வந்து விரும்பவே மாட்டேன் எப்பயுமே. நான் மட்டும் கிடையாது, எந்த சேனல்காரங்களும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு நம்பரை கொடுத்து ஒருத்தவங்க போய் ஒரு ஒரு ரெண்டு நம்பர் போட்டு ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அதை விட ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. சரிங்களா? எல்லாருக்கும் மனிதர்கள் தான், எல்லாருக்கும் மனசும் இருக்கும். சரிங்களா? அதனால் அவங்கள ஏமாற்றணும்னு யாருக்குமே நினைக்கவே மாட்டாங்க. அதனால் ஏதோ ஒரு சிலர் இருக்காங்க, பட் நம்ம அப்படி கிடையாது. நான் என்ன சொல்கிறேன்னா நிறைய பேர் அப்படி கிடையாது. சரிங்களா? நிறைய பேர் வந்து உண்மையாக உழைக்கணும், உண்மையாக மக்களுக்காக நிறைய பண்ணணும், அதாவது நம்முடைய சப்ஸ்கிரைபருக்காக நிறைய கொடுக்கணும் அப்படின்னு ஆசை தான் இருக்க தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம ஷூராக சொல்கிறோம், கண்டிப்பாக ஒரு நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு போதும். நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படிங்கிறது புரியும். ஏன்னா இதில் நிறைய விஷயங்கள் கொண்டு வரேன் நான். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஹிஸ்ட்ரியை பேசலாம். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி அப்படி தான் ஆடுவாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுறாங்க. அதுலேயும் போன வாரத்துல இந்த வாரம் வரைக்கும் நமக்கு என்னென்னா ஒரு சில நம்பர்கள் தொடர்ந்து நமக்கு இது திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்க இந்த போன மாதம் ஏழ்நூற்றி எண்பத்தி நாலு. போன மாதம் அஞ்சு ட்ரா கொடு அஞ்சு ட்ரா ஆடினாங்க. அஞ்சு ட்ரா ஒன்றுன்னு சொல்கிறேன் கேளுங்க. ஏழு ட்ரா அஞ்சு ட்ரா ஆடினாங்க. அஞ்சு ட்ராவில் நமக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி நாலுன்னு ஒரு ட்ரா வந்துச்சு ஃபஸ்ட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வந்துச்சு. ரெண்டாவது ஐநூற்றி அஞ்சுன்னு வந்துச்சு. மூணாவது ஜீரோ தொண்ணூத்தெட்டுன்னு வந்துச்சு. நாலாவது வந்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு வந்துச்சு. இந்த அஞ்சு ட்ராவும் போன மாதம் டிசம்பரில் அவங்க எஸ்எஸ் கம்பெனி அடிச்சிருக்காங்க. இதில் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட் எடுத்துங்க, செகண்ட் ரிசல்ட் எடுங்க. செகண்ட் ரிசல்ட்டில் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. திரும்ப ஒன்பதாம் நம்பர் ஜீரோ எடுத்து மறுபடியும் இங்கே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, எட் ஜீரோ தொண்ணூத்தஞ்சுன்னு கொடுத்தாங்க. ஆக அடுத்த மா அடுத்த ட்ராவில் என்ன பண்ணாங்க, அந்த ஒன்பது தூக்கி அப்படியே கீழே வச்சுட்டாங்க. சரிங்களா? அப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஏழு ஒன்பது நாலு. இது கடைசியாக நமக்கு கொடுக்கப்பட்ட நம்பர். அப்போ இதுலேருந்து ஏதாவது நம்பர் வருமானா ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒன்பது நம்பர் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. அப்போ ஏழு ரெண்டுங்கிற ஏழு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பர் தான் நமக்கு திரும்ப பேலன்ஸ் நிற்கிது. சரிங்களா? ஓகே ஓகே இந்த பேலன்ஸ் நிற்கிற நம்பரில் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா இங்கே ட்ரா நம்பர் பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, போன வாரம் வந்து போன வாரம் ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி எட்டு. சரிங்களா? போன வாரம் நானூற்றி நாற்பத்தி எட்டு தான் ட்ரா நம்பர். அப்போ என்ன பண்ணாங்க, இங்கே எட்டாம் நம்பர் கொடுத்தாங்களா? இல்லை, இந்த நாலாம் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்து நமக்கு என்ன கொடுத்துட்டாங்க, நமக்கு போன வாரம் போன வாரம் கடைசி ட்ராவில் நமக்கு என்ன ஆடுனாங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு ஆடி இந்த ட்ரா நம்பரை மென்ஷன் பண்ணி ஒரு நம்பர் வச்சுட்டாங்க. சரிங்களா? ஓகேங்களா? இப்போ நமக்கு இப்போ எனக்கு என்ன தெரியுது, நமக்கு இந்த ஏழ்நூற்றி இப்போ நமக்கு மிச்சம் இருக்கிறது ஏழு நாலு. இந்த ரெண்டு டம் ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் இப்போ நமக்கு என்ன கிடைக்கிது? நாலாம் நம்பர் மட்டும் மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. எதனால் எதனால் நான் நாளைக்கு ட்ரா நம்பர்லேயும் நமக்கு ஒரு நாலு நம்பர் கிடைக்கிது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்பது நம்பர் கிடைக்கிது. ஏன்னா ஒன்பது நம்பர் தான் ஏற்கனவே நமக்கு வச்சுட்டாங்க இல்லையா? அது போக இன்றைக்கி நமக்கு ஒன்பது நம்பர், நேற்று ஒன்பது நம்பராக தொடர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் நாலாம் நம்பருங்கிறது நமக்கு எப்போ வந்திருக்கு? ஒரே ஒரு ட்ராவில் ஜீரோ நாற்பத்தி எட்டு தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வரல. நாளைக்கு வரக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. என்ன கணக்குங்க? எட்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் வருங்க. வருமா? வரும் கண்டிப்பாக. இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறது பாருங்கள். அது பேசிக்காக அப்படி வரும். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு அதே மாதிரி இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்னென்னு கவனிச்சிங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்பது தொண்ணூற்றி ஒன்று எண்பத்தி ஒன்று, அதே மாதிரி பதினெட்டுன்னு அடிச்சிட்டாங்க, எண்பத்தெட்டுன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ நமக்கு இதில் என்ன இருக்குது? மூணு எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த மூணு எட்டாம் நம்பர் வந்தால் திரும்ப ஒரு எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஒரு எட்டாம் நம்பர் நம்ம எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் கொடுக்கணும். நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணுற விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு விஷயம் கோட்டை விட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் போயிடும். அதே நீங்கள் சின்னதாக ஒரு அளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். அதில் மாற்றமே கிடையாது. கேஎலை பொறுத்த வரைக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்களுக்கு எங்கேயாவது மேட்ச் ஆகுது, சூட்டபிள் ஆகுது அப்படின்னு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நான் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஏன்னா சும்மா வெறும் கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டுமே இந்த நம்பர் தாங்க வருது அப்படின்னு மட்டுமே பண்ணுறது என்னுடைய வேலை கிடையாது. உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன். போன மாதம் என்ன ஆடினாங்க, இந்த மாதம் என்ன ஆடினாங்க, போன ட்ராவில் இது வரைக்கும் என்ன ட்ரா அடிக்கிறாங்க, எஸ்எஸ் கம்பெனி போன அஞ்சு ட்ராவுக்கு முன்னாடி என்ன ஆடினாங்க, எல்லாத்தையும் தரவாக செக் பண்ணி தான் உங்களுக்கு கொண்டு வரேன். ஏன்னா வின்னிங் வாங்கணும். உங்களுக்கு இருக்கிற அதே பொறுப்பு எனக்கும் இருக்குது. உங்கள் ஓன் ரிஸ்கில் விளையாடுறீங்க, இருந்தாலும் அதை வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வின்னிங் எடுத்து கொடுக்கணுங்கிற நோக்கம் தானே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. என்னால் நீங்கள் ஒரு நூ ஒரு ஆயிரமோ ஐநூறுரூவா வாங்கிட்டீங்க அப்படின்னு அதை விட சந்தோஷம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. சரிங்களா? உங்களை தக்க வைக்கிறது தான் என்னுடைய வேலை. உங்களை திரும்ப வந்து என்னை பார்க்க வைக்கிறது தான் என்னுடைய வேலை. அந்த வேலையை உருப்படியாக செய்யணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி ஏழாம் தேதி, அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. ஏழாம் தேதி, ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டேட்டு வைஸாகவும் சில சமயம் ஆடிடுவாங்க. அந்த மாதிரிலாம் ஆடிக்காங்க நிறைய டைம். உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே எஸ்எஸ் கம்பெனி வந்து எப்படிலாம் ஆடுவாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அதே மாதிரி டக்கு டக்குன்னு மாற்றிடுவாங்க. ஒவ்வொரு டைம் மாற்றிட்டே இருப்பாங்க. திடீர்னு இப்போ ட்ரா நம்பர் எடுத்து ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க, அந்த மாதிரி நிறைய ஆடுவாங்க. அது மாதிரி பெண்டிங் நம்பர் யூஸ்வலாக எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர் தான் அவங்க இப்போ எப்பயுமே ட்ரா நம்பர். அதே மாதிரி இப்போ போன வாரத்துலேருந்து தான் நமக்கு இந்த ட்ரா நம்பர் மென்ஷன் பண்ணி ஆடுறாங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வாரமும் ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்காங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் தேதியோட பெண்டிங் நாளைக்கு ஏழாம் தேதி. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போல் ஜீரோ, பி போல் பதினெட்டு, சி போல் ரெண்டு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போல் பதினாலு, பி போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு, சி போல் ஏழு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் முப்பத்தஞ்சு, சி போர்டில் நாற்பது. ரெண்டு போர்டுமே உங்களுக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி பன்னெண்டாம் நம்பர் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் நாலு, சரி ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஏழு தான். அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அதே தான், ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒன்றும் டவுட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் இப்போ தான் ரீசெண்டாக வந்து வந்திருக்கு. கேக்குத்தனமாக வச்சு வைப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு காமிக்கல, அவ்வளோதான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இப்போ ஜீரோ கூட ஓரளவுக்கு காமிச்சு தான் நான் ஒன்பதாம் நம்பர் காமிக்கல. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பத்து, சி போர்டில் இருபத்தி மூணு நாளாக இருக்குது. இதில் ரெண்டு நம்பர் தான் பெண்டிங் நம்பரு, அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. ரெண்டு போர்டு தான், ஒன்று மூணாம் நம்பர், இன்னொன்று ஜீரோ. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்க, இன்றைக்கி என்ன தாங்க நம்பர் வரலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ரொம்ப சிம்பிளாக நூற்றி எண்பத்தி எட்டு. இப்போ இந்த நூற்றி எண்பத்தி எட்டுங்கிறது நமக்கு பெரிய நம்பரா சின்ன நம்பரா? பெரிய நம்பரா சின்ன நம்பரா சொல்லுங்கள்? சின்ன நம்பராக இருக்குது, பெரிய நம்பர். இது அடிக்கப்படுறது ரொம்ப சின்ன நம்பர். அப்போ ஏ போர்டில் மட்டும்தான் சின்ன நம்பரு, பிசியில் பார்த்தீங்கன்னா பெரிய நம்பர். நேற்று நமக்கு என்ன கொடுத்தாங்க? நேற்று வந்து ஏசியில் வந்து ஏபியில் பெரிய நம்பரு, சி போர்டில் சின்ன நம்பர். ஆனால் இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க? ஏ போர்டில் சின்ன நம்பரு, பிசியில் பெரிய நம்பர். அப்போ நமக்கு எப்படி ஆடுவாங்க நாளைக்கு? எப்படி ஆடுவாங்கன்னா இந்த பெரிய நம்பர் ரெண்டுக்கும் சின்ன நம்பரும், இந்த சின்ன நம்பருக்கு பெரிய நம்பரும் ஆடுவாங்க. அது பேசிக் காமன். புரியுதுங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த மாதிரி ஆடுறாங்க. இதை விட சின்ன நம்பர் கொடுக்கணும்னா ஜீரோ தான் கொடுக்கணும், வேறு இல்லை. அப்போ நமக்கு இந்த இப்போ இந்த நாலாம் நம்பர் இதை விட பெரிய நம்பருக்கு என்ன நம்பர் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானம் அது இருக்குது. அது போக ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்ன, அதை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் சிம்பிள். புரியுதுங்களா? இதில் சின்ன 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 விஷயங்கள் தான் நமக்கு பெரிய, ஆனால் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும். சரிங்களா? அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ எப்போயுமே ஒரு போர்டு சின்ன சின்னதாக விழுந்தால் அது பெருசாக விழுகும், எப்போயுமே ஒரு போர்டு பெருசாக விழுந்தால் அது சின்னதாக விழுகும். அந்த மாதிரி உங்களுக்கு எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தானே. இதில் டவுட் ஒன்றும் இல்லை இல்லை. அப்புறம் அப்புறம் என்ன அதே பேசிக்காக அப்படியே ஒன்று ஒன்றா ஒன்றா கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி கெஸ் பண்ணி மேக்ஸிமம் இந்த நம்பர் ஆடிடுவாங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்துடலாம். சரிங்களா? அதை தான் நான் திரும்ப அதை தான் சொன்னேன் கெஸ்ஸிங் அப்படின்னு. இந்த மாதிரி நம்பர்கள் கொடுப்பாங்க. அப்போ நாளைக்கு என்னங்க கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் மூணு போர்டு வருமா? எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எனக்கு பிசியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி காமிக்குது. இருந்தால் எடுத்துங்க. நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னுடைய கணக்கு பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பரு ஸ்ட்ராங்கு. சரிங்களா? நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு நாலு தான் ஆடுவாங்க. சரிங்களா? அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர். ஏன்னா ரெண்டாம் எட்டாம் நம்பர் ரொம்ப பெரிய நம்பருங்க. எட்டாம் நம்பருக்கு சின்ன நம்பர் ஆடினா ரெண்டாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது. ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒன்றாம் நம்பர் ரெண்டு வரும். எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது எனக்கு ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆனதுனால கொடுக்குறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் நம்பர் வரும். இப்போ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இருக்குது. நாலு ரெண்டு அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். நாலு ரெண்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படியே கணக்கு. சரிங்களா?
அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர். எதுக்கு ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? ஒன்றாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், அதே எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்கு. அப்போ ஓகே, நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? இப்போ ரெண்டு ஆறு நாலுன்னு கொடுத்துருக்கோம். இப்போ அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர். எதுக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம்? உங்களுக்கு தெரியும், மூணு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. மேபி ஒரு வேளை வச்சாங்கன்னா யார் இல்லைன்னு சொன்னால் வச்சா நமக்கு சந்தோஷம் தான், வாங்காமல் இருப்போமா? கண்டிப்பாக. ஏதோ நீங்கள் வை கொடுக்குறீங்க, நாங்கள் வாங்குறோம், அவ்வளோதான். வச்சிங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம், நாங்களும் வைக்கிறோம். வைக்கலைன்னா விடுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? ஏன்னா ஏன்னா எட்டாம் நம்பருக்கு வந்து அதிகமாக அடிச்சிட்டாங்க இந்த மாதம் பூராமே. இந்த இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு நிறைய எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் நிறைய வச்சுட்டாங்க. வச்சா சந்தோஷம், வைக்கலைன்னா வருத்தம், அவ்வளோதான். அந்த இடத்துல ஏதாவது மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், இதுக்குள்ளே வைங்க. இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏ நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி எட்டுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகுது. கணக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சூப்பராக வின்னிங் எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.